ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீட்டில் இருக்கிறோம். நம்ம வீட்டுக்கு தேவையானது, பசங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு மாலுக்கு போனோம். போயிட்டு தேவையான திங்ஸ் வாங்குறதுக்கு உள்ளே போனோடனே நேராக க்ரீன் டீ எடுக்கிறதுக்கு போயாச்சு. அந்த க்ரீன் டீ எடுக்கலான்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்துட்டு அப்புறமா வாங்க குழந்தைங்களுக்கு தண்ணி பாட்டில் வாங்கலாம், நம்மளுக்கும் காருக்கு தேவையான தண்ணி பாட்டிலெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு பொறுமையாக போய், சரி தாகமாக இருக்குது த கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கலான்னு சொல்லி கூல்ட்ரிங்க்ஸையும் வாங்கினோம். கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வாங்க அப்படியே சுற்றி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொருளும் பொறுமையாக அழகாக பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கு மேலே என்னங்க பண்ணுறது, பில்லு போட தான் வாங்கன்னு சொல்லி பில்லு போடலான்னு சொல்லி போனால் அங்கே என்ன பண்ணார், கிளாஸ் எடுக்கலாம், தண்ணி பாட்டிலோட இதெல்லாம் வாங்கலாம்னு ஒரே அமர்க்களம் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் அரட்டையும் அடிச்சிட்டு எல்லாம் சுற்றி பார்த்து ஜூஸ் குடிச்சிட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த உடனே காருக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி திங்ஸ் எடுத்துகிட்டு போனோம். போனால் இவரும் என்ன பண்ணார், காரில் தூக்கி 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 தொப்பு தொப்புன்னு போடுறாரு. அதையும் ரெண்டு திட்டு திட்டிட்டு சரி கிளம்பலாம் வீட்டுக்கு அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.